சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சூப்பர் ஹிட் சீரியல்களில் ஒன்று சித்தி. ராதிகா சரத்குமார் ட்ரேட்மார்க் சீரியல்களில் இதுவும் ஒன்று. இதனுடைய இரண்டாவது சீசன் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒளிபரப்பாக துவங்கியது. இந்த சீரியலில் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்து வந்தவர் நடிகை பிரீத்தி சர்மா. இந்த சீரியல் மூலம் தமிழக மக்கள் நெஞ்சங்களில் இடம் பிடித்தார். இதனைத் தொடர்ந்து தற்போது மலர் என்னும் சீரியலில் கதாநாயகியாக நடித்து வருகிறார். தமிழ் மட்டுமன்றி தெலுங்கில் ஒளிபரப்பாகி வரும் படமதி, சந்தியாராகம் என்னும் சீரியல்களில் கதாநாயகியாக நடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்ஸ்டாகிராமில் மிகவும் பிரபலமான ஒருவராக இருக்கும் பிரீத்தி சர்மா தன்னுடைய லேட்டஸ்ட் புகைப்படங்களை அதில் தொடர்ந்து பதிவு செய்து வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் தனது நண்பர்களுடன் இணைந்து பார்ட்டியில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை அதில் பகிர்ந்துள்ளார். இதில் பிரபல சீரியல் நடிகர் பவித்ரன் செல்ஃபி எடுக்க தனது தோழிக்கு முத்தம் கொடுக்கும் புகைப்படத்தை பதிவு செய்துள்ளார்.